Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Aachi Malarkodi. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் அல்சரை குணமாக்கக்கூடிய ஒரு அருமருந்தான மணத்தக்காளி கீரையில் ஒரு கூட்டு செஞ்சு எப்படி நம்ம உணவில் பயன்படுத்திக்கிறது என்பதை பற்றி தான் அந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். என் சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் அப்புறம் வந்து ஆளுங்கிற பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். இப்போ இந்த மணத்தக்காளி கீரை கூட்டை எப்படி செய்யறதுன்னு நான் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ மணத்தக்காளி கீரையை நல்லா நாலஞ்சு தடவை தண்ணி ஊற்றி கழுவிட்டு சின்ன சின்ன பீஸாக வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். வாணலியில் எண்ணெயை ஊற்றி அதில் கறிவடகம் போட்டு தாளிக்கிறேன். அந்த கறிவடகம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கறிவடகம் இல்லாதவங்க கடுகு, வெந்தயம், ஜீரகம் சேர்த்துக்கோங்க. இப்போ கறிவடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா ரொம்ப வாசனையாக இருக்கும் கூட்டு. அதுதான் நான் கறிவடகம் சேர்க்குறேன். நல்லா இந்த வெங்காயம் வந்து நல்லா எண்ணெயில் வந்து கண்ணாடி பதமாக வதங்கி வரட்டும். இப்போ வந்து ஒரு தக்காளியை வந்து துண் சின்ன சின்ன துண்டாக வெட்டி இருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். எதுக்கு தக்காளி கூட்டில் சேர்க்குறேன்னா அதில் புளி சேர்க்க மாட்டோம், அதனால் தக்காளி சேர்க்குறேன். இந்த இந்த மணத்தக்காளி கீரை கூட்டம் வந்து சாதத்துலேயும் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம். தொட்டுக்கன்னு இல்லாமல் வத்த குழம்பு இது மாதிரி தொட்டுக்க வச்சு சாப்பிட்றத விட சாதத்தில் போட்டு பொரிச்ச குழம்பு மாதிரி சாப்பிட்லாம். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற மணத்தக்காளி கீரையை இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து ஒரு வதக்கணும். நம்ம அடுப்பு இப்போ சிம்மில் இருக்கட்டும், வதக்கி எடுத்துப்போம். இந்த மணத்தக்காளி கீரை வந்து வாய்ப்புண் வயிற்றுப்புண்ணை குணமாக்கும். அதோட வந்து மூல நோய்க்கும் உள்ளவங்களும் இந்த கீரை கூட்டை சாப்பிட்லாம். இந்த வாய்ப்புண், வயிற்றுப்புண், மூல நோய் இது எல்லாமே உடம்பு ஹீட்டானால் தான், உஷ்ணமானால் தான் இந்த வியாதியெல்லாம் வரும். அந்த மாதிரி உள்ளவங்க இந்த கீரையை சாப்பாட்டில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உடம்பு குளிர்ச்சி ஆகிடும், நோய் குணமாயிடும். அது வந்து உணவே மருந்துங்கிறதுக்கு இந்த மணத்தக்காளி கீரை வந்து ஒரு அற்புதமான உதாரணம். ஒரு சின்ன வியாதிக்கும் இங்கிலீஷ் மெடிசன் சாப்பிட்டு உடம்பை கெடுத்துக்காமல் இது மாதிரி நம்ம சித்த வைத்தியத்தின் இல்லை நாட்டு காய்கறிகளை சாப்பிட்டு நம்ம உடம்பை வந்து பக்குவமாக வச்சுக்கலாம். தொட்டதுக்கெல்லாம் மாத்திரை சாப்பிடக்கூடாது. இன்னொன்று விஷயம் என்னென்னா, அதிக நாள் மாத்திரை சாப்பிட்றவங்க அவங்கெல்லாம் வந்து இந்த கீரையை எடுத்துக்கலாம். அவங்களுக்கெல்லாம் வயிறு கெட்டு போயிருக்கும். இந்த கீரையை சாப்பிட்டா இது வயிறை சுத்தம் பண்ணிடும். இந்த கீரை ரொம்ப அற்புதமான இயற்கையான உணவு. இது இது வந்து ஒரு மூலிகைன்னே சொல்லலாம் அந்த கீரையை. இதுதான் நம்ம முன்னோர்கள்லாம் உணவில் அடிக்கடி சேர்த்து சாப்பிட்ருக்காங்க. நம்மளும் வாரத்துக்கு ஒரு தடவையாவது சேர்த்துக்கணும், அதிகபட்சம் பிள்ளைங்களுக்கும் கொடுக்கணும். இப்போ இந்த கீரையில் வந்து பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அதாவது நூறு கிராம் பாசிப்பருப்பு மஞ்சத்தூள் போட்டு குக்கரில் வந்து மூணு விசில் விட்டுருக்கேன். மூணு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அந்த பாசிப்பருப்பை. பாசிப்பருப்பும் உடம்புக்கும் வயிற்றுக்கும் அவ்வளோ நல்லது. அந்த பாசிப்பருப்பையும் நம்ம இந்த கீரையோடு சேர்த்து சமைக்கிறோம். அதனால் இந்த கீ இந்த கீரை கூட்டு வந்து ஒரு அற்புதமான மருந்து. இந்த கீரை கூட்டு ரொம்ப ருசியாகவும் இருக்கும். நம்ம வந்து இந்த மணத்தக்காளி கீரை லேசாக வந்து கசப்பு சுவை இருக்கும், ஆனால் நம்ம பருப்பு சேர்த்துடுறோம். இப்போ இதுக்கு வந்து காரத்துக்கு வந்து நம்ம ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் வந்து நல்லா வாசனையாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது ஜீரகம் சேர்த்துக்கிறது. அதனால் இந்த ஜீரகத்தூள், மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து பருப்பு கீரையோட நல்லா கலந்து விட்டுருவோம். இந்த நம்ம சேர்த்துருக்கிற மசா மிளகா தூள்கள் மச மிளகாய்த்தூள் மல்லித்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்கு நல்லா கொதிக்க விடலாம். இந்த கூட்டுக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கோங்க. கீரை வந்து இந்த கூட்டு கொஞ்சம் நேரம் வெந்து வரட்டும். அடுப்பு இப்போ சிம்மில் இருக்கட்டும். ஒரு கொதி வரணும். இந்த பச்சை வாசனை போக இந்த பருப்பு கீரை எல்லாம் ஒன்று சேர்ந்து வர்றதுக்காக ஒரு நிமிஷம் இந்த அடுப்பில் வந்து இந்த கூட்டு இருக்கட்டும். இந்த சமயத்தில் நான் வந்து ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சாதாரணமாக வயிற்றுப்புண் வாய்ப்புண் உள்ளவங்களாம் தேங்காய் பால் கொடுப்பாங்க. அதுதான் இப்போ அந்த கூட்டுலேயும் தேங்காய் வந்து வெறும் தேங்காய் தான், அதில் ஒன்றும் மசாலா சேர்க்கலை. கைப்பிடி தேங்காவை பால் எடுத்து அதை வந்து இந்த கூட்டில் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்த பிறகு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். ஒரு கொதி வந்த பிறகு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கலந்துட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்துட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். அருமையான மணத்தக்காளி கீரை, பாசி பருப்பு போட்ட மணத்தக்காளி கீரை கூட்டு ரெடி ஆகிட்டு. இந்த கீ இந்த கீ கீரை கூட்டை வந்து வத்த குழம்பு, பூண்டு குழம்பு இதோடு சேர்த்து சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். தனியாகவும் சாதத்தில் போட்டு ஒரு அப்பளம் பொரிச்ச அப்பளம் வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த அற்புதமான கீரை கூட்டு ரெசிபி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உடம்பு இளைக்கணும் டயட்டில் இருக்கிறவங்கெல்லாம் கூட இந்த கீரை கூட்டை வந்து த த சும்மா வெறுசாவே சாப்பிட்லாம். ஒரு வேளை சாப்பாட்டு அளவுக்கு வயிறு ஃபுல்லாகிடும் இந்த கீரை கூட்டு சாப்பிட்டிங்கன்னா. இந்த கூட்டு வீடியோ மணத்தக்காளி கீரை கூட்டு வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.